முத்திரையிடுதல் அப்படின்னு சொன்னால் என்னென்னா சீல் வைக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு கடையை மூடி அந்த கடைக்கு சீல் வச்சா என்ன அர்த்தம்? இந்த கடை இனிமே திறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒரு விஷயம், ஒரு பேப்பரை கவருக்குள்ளே போட்டு அதை மூடி சீல் வச்சா இது திறக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். இது வந்து நார்மலாக சீல் அப்படிங்கிறது அதுதான். இங்கே சீல் அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. ஹாத்தம் ஹத்தும், ஹாத்தம் ஹத்தும் அப்படிங்கிறது தான் முத்திரையிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது ஹாத்தமுன் நபியீன் அப்படின்னு வருது. முத்திரையிடப்பட்ட நபி இல்லை, நபிமார்களில் இறுதியானவர். அதாவது அவருக்கு மேலே வேறு யாரும் வரமாட்டாங்க, அந்த நபித்துவம் அவரோடு முடிகிறது, சீல்டு. சரிங்களா? அவர்தான் இறுதி தூதர். அதுக்கு மேலே தூதர்கள் வரக்கூடிய வாசல் என்பது அடைக்கப்பட்டுருச்சு. அப்போ அங்கே என்ன வைக்கப்படுது? சீல். அதுக்கு சீல்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் நன்மையின் பக்கமும் தூண்டும், தீமையின் பக்கமும் தூண்டும். இதுதான் மனிதனுடைய உள்ளம். நஃப்சுல் அவ்வாமா, நஃப்சுல் அம்மாரா, நஃப்சுல் அம்மாரத்தும் பிசூருக்கு, நஃப்சுல் அம்மாரத்தும் பில் ஹைர் இருக்குது. ஒரு உள்ளம் என்ன செய்யும்? நல்லதையும் தூண்டும், தீயதையும் தூண்டும். சரிங்களா? இதுதான் ஒரு உள்ளத்தினுடைய யதார்த்தம். ஒரு மனுஷனுக்கு எப்போதுமே ரெண்டு சிந்தனையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான். நன்மையை பார்க்கும்போது நன்மை செய்யணும்னு நினைப்பான், தீமையை பார்க்கும்போது தீமை செஞ்சால் என்னன்னு ஒரு ஆர்வம் என்ன செய்யும் இருக்கும். அதாவது பாவம் என்பது மூன்று வகையை சாருங்கிறாங்க. இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்லும்போது பாவம் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒன்று பெருமையின் மூலமாக பாவம் ஆரம்பிக்குது, பெருமையின் மூலமாக பாவம் ஆரம்பிக்குது. ரெண்டாவது ஆசையின் மூலமாக பாவம் ஆரம்பிக்குது. பெருமையின் மூலமாக பாவத்துக்கு உதாரணம் என்ன? ஜின்னு, இப்லீஸ். அவனை பெருமை அடித்தான், அது மூலம் பாவம் ஆரம்பிச்சு. இன்னொன்று ஆசையின் மூலமாக பாவம் ஆரம்பிக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உதாரணம். அவங்க அந்த மரத்தின் மீது ஆசைப்பட்டாங்க. அந்த ஆசை நல்ல ஆசை அப்படிங்கிறது வேறு விஷயம், ஆசைப்பட்டாங்க. மூணாவது பொறாமையின் மூலமாக பாவம் ஏற்படுது. பொறாமை, அதுக்கு உதாரணம் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாமோட ரெண்டு பிள்ளைங்க. சரிங்களா? பாவம் என்பதனுடைய கான்செப்ட் இந்த மூணில் தான் இருக்கும். ஒன்று பெருமை, இன்னொன்று ஆசை, மூணாவது பொறாமை. இந்த மூணை தாண்டி பாவம், இந்த மூன்று விஷயத்தை தாண்டி வேறு எதுலையும் என்ன செய்ய நிகழ்ந்தது? நீங்கள் பாவம் எதெல்லாம் நிகழுதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த மூணில் ஏதாவது ஒன்றில் தான் வந்து முடியும். இப்போ ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ஆர்வம் என்பது அல் ஹிர்ஸ் அப்படிங்கிறது ரெண்டுலேயுமே இருக்கும். நல்லதுலேயும் இருக்கும், கெட்டதுலேயும் இருக்கும். மனிதன் கெட்டதையும் செய்வான், நல்லதையும் செய்வான். தீமையும் இருக்கும், நல்லதும் இருக்கும். குல்லுபனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அனைவரும் தவறு செய்கிறவங்க தான். ஹைருல் ஹத்தாயின தவ்வாபுன், தவறு செய்கிறவர்களை சிறந்தவங்க யார்? தௌபா செய்கிறவங்க. சரிங்களா? இப்போ ஒரு மனிதன் அவன் வந்து நன்மையை தாண்டி எப்போதுமே தீமை செய்யணுன்றதிலே அதிகமாக ஆர்வம் காட்டுறான். சரிங்களா? அதிகமான ஆர்வம் காட்டி அவன் தீமையை செஞ்சிட்ருக்கிறான். எந்த அளவுக்கு அப்படிங்கிறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அலைக்கும் பிஸ்ஸிதுக், உங்களை உண்மையை கொண்டு உபதேசிக்கின்றேன். ஃப இன்ன சிதுக்க யஹ்தி இலல் பர், உண்மை என்பது நன்மையின் பக்கம் வழிகாட்டும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மை என்பது சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். ஒரு மனிதன் உண்மையை பேசுவான், யதஹர்ரா பி சிதுகி, உண்மையிலே வாழ்வான். ஹத்தா இதுவரை என்றால் யுக்தப இந்தல்லாஹி சித்தீக்கன், அவர் உண்மையாளர் என்று எழுதப்படும் வரை. எழுதி அல்லாஹ் தாலா சீல் வச்சிருவான். அப்போ அதுக்கு மேலே அவர்கிட்ட வாழ்க்கையில் என்ன செய்யாதுங்க, பொய்யே வராது. இதுதான் ஹத்தும் சீல். இன்னொரு மனுஷன் இருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, அலைக்கும் பில் கிது, பொய்யை கொண்டு எச்சரிக்கின்றேன். அலைக்கும்ங்கிற வார்த்தை ரெண்டுக்குமே பயன்படும், சிதுக்கு கிதுபு. நன்மையை சொல்லும்போது அலைக்கும் என்று சொன்னால் உன்னை ஆர்வப்படுத்துகிறேன்னு அர்த்தம். தீமையை கொண்டு அலைக்கும் என்று சொன்னால் உன்னை எச்சரிக்கிறேன்னு அர்த்தம். சரிங்களா? அலைக்கும் பில் கிதுப், பொய்யை கொண்டு உன்னை எச்சரிக்கின்றேன். ஃபைன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் என்பது பாவங்களின் பக்கம் வழிகாட்டும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன்னார், நரகத்தின் பக்கம் அந்த பாவங்கள் கொண்டு போயிடும். ஒரு மனிதன் பொய் பேசுவான். வயத்த ஹர்ரா பில் கதிபி, பொய்யிலே உழல்வான். ஹத்தா யுக்தப இந்தல்லாஹி கத்தாபன், அவன் பொய்யன் என்று எழுதப்படும் வரை தொடர்ந்து பொய் சொல்லுவான். உண்மையும் பொய்யும் கலந்திருக்கும், கொஞ்சம் பொய் இருக்கும், அதிகமான உண்மை இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் வந்து அந்த பாவத்திலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கணும். பாவங்கள் அதிகரிச்சுட்டு போக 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 ஒரு பாவம் செய்யும்போது ஒரு கரும்புள்ளி விழும். தௌபா செய்யும் போதும் நன்மை செய்யும் போதும் அது அழிஞ்சிருது. ஒரு மனிதன் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருக்கும்போது அந்த கரும்புள்ளி என்பது பெரிய வட்டமாக ஆயிடுது. அப்போ அவன் பாவத்தில் மிகைக்கக்கூடிய நேரத்தில் அவன் நன்மையின் பக்கம் போக மாட்டான். அப்படி போகாத போது அல்லாஹு தாலா அவனுடைய உள்ளத்தில் முத்திரையிட்டுறான். முத்திரையிட்டு சீல் வச்ச பிறகு அவன் நன்மையின் பக்கம் அவனுடைய சிந்தனைகள் கூட போகாத அளவுக்கு அவன் தடுக்கப்பட்டுருவான். அதுக்கு பேர் தான் சீல், ஹத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.